வணக்கம் நண்பர்களே, நான் தந்தரா போதி பிரவேஷ். நண்பர்களே, இந்த வீடியோவில் விவாகரத்தை பற்றி ஒரு தகவல் சொல்கிறேன். அதாவது இந்த தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைங்கிற நூலில் விவாகரத்தை பற்றி பதினஞ்சு பக்கங்களுக்கு ஒரு முழு அத்தியாயம் நான் எழுதியிருக்கேன். அதில் என்ன எழுதியிருக்கேன்னா, ஒரு குழந்தை பிறந்த பிறகு விவாகரத்து செய்கிறதுங்கிறது குழந்தையின் மீது தொடுக்கப்படுகிற உளவியல் ரீதியான வன்முறை. ம் குழந்தையை பாதி அனாதையாக்கிற முடிவு அப்படின்னு. அது மட்டும் இல்லை, கூடுமான வரைக்கும் விவாகரத்தை தவிர்க்க பாருங்கன்னு சொல்லியிருக்கேன் இந்த புத்தகத்தில். ஆனால் இந்த புத்தகம் எப்போ எழுதப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எழுதுனது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பத்து வருஷத்தில் விவாகரத்து செய்யாமல் இருக்கிறது கூட கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் நரகமாக மாற்றுது அப்படிங்கிறத நான் அனுபவபூர்வமாக தெரிஞ்சிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை பேச துவங்கும் முன்பே நான் என்ன சொல்கிறேன்னா, நேரடியாக சொல்கிறேன், மனைவி விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா யோசிக்காமல் அடுத்தவங்ககிட்ட போய் ஐடியா கேட்காம உடனடியாக விவாகரத்து கொடுத்துருங்க. இதுதான் இன்றைய காலத்தில் புத்திசாலித்தனம். மனைவி விவாகரத்து கேட்குறப்போ கொடுக்க மறுக்கிறதுக்கு பாருங்க, இதுதான் ஒரு ஆண் செய்யக்கூடிய உலகத்திலேயே கடைஞ்செடுத்த மடத்தனம். ம் இப்படி நான் சொல்கிற கருத்தை நிரூபிக்கிறது தான், ஆதாரத்தோடு நிரூபிக்கிறது தான் இந்த வீடியோவோட முதல் நோக்கம். ஏன்னா கடந்த பத்து வருஷத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட ஆண்கள் பிரிஞ்சு வாழ்கிறவங்க என் மனைவி எப்படியாவது சேர்த்து வைங்கன்னு என்கிட்ட வந்திருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு பெண் கூட இது வரைக்கும் வந்ததில்லை, ஆண்கள் தான் வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்களில் நூறு கோடிக்கு மேலே சொத்து இருக்கிறான், ம் அதிலிருந்து ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் வரைக்கும் வந்திருக்காங்க. நானும் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக மனசாட்சியோட எப்படியெல்லாம் பேசி பார்க்க முடியும் அப்படியெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பத்து வருஷத்தில் ஒரு ஆறு ஏழு பேர்த்தை தவிர வேறு யாரையும் என்னால் சேர்த்து வைக்க முடியல. என்ன காரணம்னா, ஒரு ரெண்டு மூணு பேச்சுவார்த்தையிலேயே அந்த பெண்கள், பிரிஞ்சு வாழ்கிற பெண்கள் நேரடியாக ஒரு பதில் சொல்கிறாங்க. ஐயா, நான் செட்டில்டு, நான் ஒருத்தரோட வாழ்ந்துட்டுருக்கேன், தயவு செஞ்சு என்னோடய வாழ்க்கையை கெடுக்காதீங்க, தொந்தரவு செய்யாதீங்க. இப்படி சொன்ன பிறகு நான் அவங்களை எப்படி மறுபடியும் அவனை விட்டு போட்டு இவங்ககிட்ட அவன் சொல்ல முடியுமா? அது அவங்களுக்கு தர்ம சங்கடம் மட்டும் இல்லை, எங்கூட சண்டைக்கு வந்துட மாட்டாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கு, சண்டைக்கு வந்துடுவாங்க இல்லை. அதனால் அதுக்கு பிறகு அப்படி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு நான் ஒதுக்கிக்குவேன். இப்படி தான் தொண்ணூறு சதவீத பெண்கள் சொல்லியிருக்காங்க.
உதாரணமாக ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. அது ஒரு பணக்கார தம்பதி, ரெண்டு பேருமே பணக்காரங்க. ம் கல்யாணமாக ஒரு வருஷத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேர்காலத்துக்கு போன பொண்ணு மறுபடியும் கணவன் வீட்டுக்கு வரவே இல்லை. ஓகே, குழந்தை பிறந்திருக்குது, குழந்தை அங்கே இருக்குது. இந்த பையன் அங்கே போய் பார்க்கல. எங்கே குழந்தை போய் அங்கே போய் பார்க்கல ஆறு மாதம். அதனால் அந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மாவை அனுப்பி அவளோட பொருட்களை பூரா என்ன பேஸ்ட் ப்ரஷ்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுச்சு. எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லை, விவாகரத்து கேஸும் போட்டுச்சு. ஆனால் இந்த பையன் நான் விவாகரத்து தரமாட்டேன்னு நிற்கிறான். குழந்தை இருக்குதுங்க, தரமாட்டேங்கிறான். சரி, குழந்தைய பார்க்க போனான். அதுக்கு பிறகு அவங்க பார்க்க விடுவாங்களா? ஆறு மாதம் எங்கட போனீங்க கேட்பாங்கல்ல, பார்க்க விடல. போலீஸில் கேஸ் கொடுத்தாங்க, கொல்ல வந்துட்டான்னு கேஸ் கொடுத்தாங்க. அது ஒரு கேஸ் ஆயிடுச்சு. விவாகரத்து கேஸ் ஒரு பக்கம், இந்த கேஸ் ஒரு பக்கம், இது நடந்துட்டு இருக்குது. மூணு வருஷம் கேஸ் நடத்தி அந்த பொண்ணு. இவன் புருஷன் நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு வாதாடிட்டு இருக்கான். இப்படி ஒருத்தர் இந்த பையன் மட்டும் இல்லை, பெரும்பாலான ஆண்கள் அப்படி தான் வாதாடிட்டு இருக்காங்க. அட எனக்கு இழப்பீடே வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், விவாகரத்து மட்டும் கொடுத்து தொலை அப்படின்னு பொண்டாட்டி கேட்கும்போது ஏன் புருஷன் தர மாட்டேங்கிறான்? இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதாவது இனிமேல் அதிகாரம் செலுத்துறதுக்கு ஆளே இல்லாமல் போயிருமேங்கிற ஒரு பயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, விவாகரத்து ஆயிடுச்சுன்னு வைங்க, எங்கள் அப்பா அம்மா மனசு உடஞ்சி போயிடுவாங்களே. ஆ அதாவது அந்த பொண்ணு போய் நிம்மதியாக வாழ்வாளே அப்படிங்கிறது இல்லை, நம்ம அப்பா அம்மாவின் நிம்மதிக்காக அவளை துன்புறுத்துறது, விவாகரத்து கொடுக்காம துன்புறுத்துறது. மூணாவது ஒரு அன்பு இருக்குது. நான் இல்லாமல் என் பொண்டாட்டி வாழ முடியாதுங்க, இதெல்லாம் அவள் இப்போ பேசுறதுல தைரியம் இல்லைங்க, இப்போ இருக்கிற ஃப்ரெண்டு கொடுக்குற தைரியம், கொஞ்ச நாள் அவன் கழட்டி விட்டுருவான், அவன் கழட்டி விட்ட பிறகு கண்டிப்பாக அவன் மறுபடியும் அங்கே இருந்து வருவா, வந்தால் அப்புறம் எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை. அதாவது ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணாமல் பொண்டாட்டியோட முடிவை ஒரு ஏதோ டெம்பரரி எமோஷன் எடுத்துக்கிறது, தற்காலிகமாக முடிவு எடுத்துருக்கலாமா அப்படின்னு நினச்சிக்கிறது, இது ஒரு மாய நம்பிக்கை. அப்புறம் நாலாவதா, டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா எனக்கு யார் வீட்டில் யார் பார்த்துக்குவாங்க, யார் சமைப்பாங்க, யார் வேலையெல்லாம் பார்த்துக்குவாங்க இல்லையா? இது ஒரு டொமஸ்டிக் லேபர் லாஸ் இருக்குது, இன்விசிபிள் லேபர் லாஸ். கூலி தராமல் எவ்வளோ வேலை செய்கிறாங்க பொண்டாட்டி, அது போச்சா? அஞ்சாவதா, அவ போயிட்டா என்னோட நான் பண்ண தப்புகளை வெளிச்சத்துக்கு வந்துருமே, ஆ எமோஷனல் அப்யூஸ் பண்ணிக்கலாமில்ல, அது உணர்ச்சி ரீதியாக துஷ்பிரயோகம் கண்டபடி திட்டிக்கலாம், முடிச்சுக்கலாம். அப்புறம் செக்ஸுவல் கோயர்சன், அது ஒன்று முக்கியமானது, பாலியலுக்கு கட்டாயப்படுத்திருக்கலாமில்ல, அதெல்லாம் வெளியே வந்துடுமில்ல. அப்புறம் அது மூணாவதாக ஃபேமிலியில் இருந்தால் கண்டிப்பாக ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸ் வந்துருக்குமில்ல, அந்த நிதி பிரச்சனைகள் அதெல்லாம் வெளியே வந்துடுமே, ஆ கொடுக்கல் வாங்கல வெளியே வந்துடுமே. அப்புறம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்ம அப்பா அம்மாலாம் அவளை எப்படி நடத்துனாங்க, அந்த தலையீடெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடுமில்ல, அவ போய் சொல்லுவாள் கண்டிப்பாக. இந்த பயங்களாலும் டைவர்ஸ் கொடுக்க மறுக்கிறான். ஆறாவதாக மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நினைச்சப்ப நம்ம செக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், இனிமேல் அது கிடைக்காம போயிருமே. இங்கே பாருங்க, பொண்டாட்டி மேலே அன்பு கிடையாது, ஒரு என்டைட்டில்மெண்ட், ஒரு அதிகாரம். ம் நான் விரும்புகிறப்போலாம் எனக்கு கிடைக்காம போயிருமே அப்படிங்கிற ஒரு முக்கியமான பயம் இந்த இருக்குது. ஏழாவது, அந்த பயம் இருக்கிறதுனாலேயே இனிமேல் செக்ஸுன்னு போனாலே பைசா வேணுமே, செலவழிக்கணுமே, பைசா தரமே வருவா இல்லையா? இப்போ ஈஸியாக கிடைக்குது, உரிமையாக கிடைக்குது, இனிமேல் செலவாக மாறிடுமேங்கிற பயம். எட்டாவது, டைவோர்ஸ் கொடுத்துட்டு அவனோட ஆண்மை கேள்விக்குறியாயிருமே. ஆமாம், இது ஒரு பெரிய பயம்ங்க. அதாவது விவாகரத்து ஆனவனெல்லாம் ஆண்மையற்றவன், பாலியல் வாழ்வில் அவன் தோல்வி அடைஞ்சவன். விவாகரத்து ஆகாதவங்களாம் பயங்கர ஆல்ஃபா மேல், விவாகரத்தானவன் மனைவி வச்சிருக்க தெரியாதவன் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதனால் அவனுக்கு வர்ற பயம். இது அவனோட இன்னர் ஒருத்தன் அவனுக்கு தெரியுமில்ல. அதை விட்டுட்டு இங்கே என்ன முக்கியமானதுன்னா, ஒரு மேஸ்குலினிட்டி மாஸ்க், ஒரு மாஸ்க் இருக்குல்ல, ஆல்ஃபா மேல். நான் யார் தெரியுமா, நான் ஆல்ஃபா மேல் அப்படிங்கிற ஒரு மாஸ்க் இருக்குது பாருங்க, ஆணாதிக்க முகமூடி. அந்த முகமூடி உடைவதை ஆண்களால் தாங்க முடிவது இல்லை. இது ஒரு காரணம். ஒன்பதாவதா, குழந்தைய தினம் பார்க்க முடியாதே, ஆறு மாதம் போய் பார்க்கல, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இனிமேல் பார்க்க முடியாம முடியாதேங்கிற பயம். பத்தாவதா, பழி எடுக்கிறது. ம் நீ இவ்வளோ ஈஸியாக போயிடுவியா, ஆ போயிரு பார்க்கலாம், கொடுத்துருவானான்னு பார்க்கலாம் அப்படின்னு நிற்கிறது. பதினொன்று, சட்ட விரோதமாக தான் நீ வாழ முடியும், ம் சட்ட உரிமை நீ கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்கு விட மாட்டேன் அப்படின்னு நிற்கிறது. கேஸ் முடியிற வரைக்கும் எப்படி நிற்கலாம்? ஒரு சுப்பீரியர் பொசிஷன் இருக்குமில்ல, ஒரு சட்டத்தை பயன்படுத்தி நிறைய நாள் இழுக்கலாமே. அந்த வகையில் பெண்ணை துன்புறுத்துறது. அதாவது இது எப்படின்னா பேசிவ் அக்ரஷன், தண்டிக்கிறது தெரியாமல் தண்டிக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறது. பதிமூணு, அவன் போய் டைவோர்ஸ் பண்ணிட்டு போய் வெளியே போய் வேறு எதுவும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்துட்டா அப்போ நான் யார், நான் தோத்தவன் தானே. கம்பேரிசன், அது ஒரு பெரிய பிரச்சனை. ம் அப்போ சந்தோஷமாக இருந்தால் அப்போ நான் யார், எங்கிட்ட இல்லையே, அப்போ நான் யார் அப்படிங்கிற ஒரு இது. அதாவது மனைவியோட வெற்றியை தனக்கான தோல்வியாகவோ அவமானமாகவோ நான் எடுத்துக்கிறது. பதினாலு முக்கியமான விஷயம், டைவோர்ஸ் அவனாக எடுத்துக்கிறான், நான் கொடுக்க மாட்டேங்கிற பாருங்க, அப்போ நான் தான் நல்லவன், ம் நான் தானே பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறது, அதுக்காக டைவோர்ஸ் கொடுக்க மறுக்கிறது. பதினஞ்சாவது, இது ஒரு பொது பிரச்சனை, டை விவாகரத்துனாவே வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவன் அப்படிங்கிற ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் ஃபியர். அதாவது கல்யாணத்தில் இருக்கிறவன்லாம் ஏதோ வாழ்க்கையில் வெற்றி பெற்றதுக்கான சர்டிஃபிகேட் அது, டைவோர்ஸுங்கிறது வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சதுக்கான சர்டிஃபிகேட் அப்படி எடுத்துக்கிறாங்க, அந்த பயம். பதினாறு முக்கியமான காரணம் இருக்குங்க, ஒரு உளவியல் பிடிப்பு. அதாவது மனைவி எவ்வளோ துன்புறுத்தி இருந்தாலும் ஒரு ட்ராமா பாண்ட் இருக்கும். ட்ராமா பாண்டுனா அவங்க துன்புறுத்தினாலும் அவங்க மேலே அன்பு இருக்கும், அது ஒரு குருட்டுத்தனமான பாசம். இந்த பாசம் காரணமாகவும் விவாகரத்து கொடுக்க மறுக்கிறாங்க. இப்படி விவாகரத்துக்கு சம்மதம் கொடுக்க மறுப்பதன் பின்னால் எவ்வளோ பயம் இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் மூல பயமாக இருக்கிற ஒரே பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவதாக நம்மளை யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, நமக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க, நமக்கு வயசு முப்பத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு, குழந்தை வேற இருக்குது, இந்த நிலையில் நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்குமா, அதாவது நம்ம தரத்துக்கேற்ற அந்த அளவில் ஒரு பொண்ணு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய பயம். இதன் காரணமாக தான் விவாகரத்துக்கு மறுக்கிறாங்க. ஆண்களை பொறுத்தவரை விவாகரத்துங்கிற ஒரு சட்ட செயல்முறை மட்டும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஐடென்டிட்டி கொலாப்ஸ், அவங்களோட அடையாளமே சிதைஞ்சு போகுது. விவாகரத்து என்பது ஆண்களை அனாதை போல உணர வைக்குது. அதெல்லாம் உண்மைதான், அது மறுக்கவே முடியாது. அதுக்காக பிரிஞ்சு போகிற விரும்புகிற மனைவியை இப்படி எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, அதனால் நீ எங்கோடு இருந்து பிடிச்சிட்டு இருக்கிறது அன்பு கிடையாது. அது ஒரு பெண்ணின் வாழ்க்கையை அவளுடைய விருப்பப்படி வாழ விடாமல் இவனோட விருப்பப்படி சட்டத்தை பயன்படுத்தி அந்த துன்பகரமான வாழ்க்கையவே வாழ வைப்பது. அதன் மூலம் மன உளைச்சலை அந்த பெண்ணுக்கு கொடுக்கிறது. அதனால் விவாகரத்து தர மறுப்பது என்பது உறவை காப்பது அல்லவே அல்ல. அது பிரிந்து செல்ல விரும்புகிற ஒருத்தரோட வாழ்க்கையை அவர் விருப்பப்படி வாழ விடாமல் தடுக்கும் செயல். லேட் பண்ணுறதே ஒரு முடிவு தான். ம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் லேட் பண்ணுறதே அதே ஒரு முடிவு தான். டைவோர்ஸ் டிலேங்கிறது வந்து சைலண்ட் பனிஷ்மெண்ட். ஆமாம், சத்தம் இல்லாமல் தண்டிக்கிறது. இந்த சைலண்ட் பனிஷ்மெண்ட் இருக்கு பாருங்க, இதுதான் உலகத்திலேயே ரொம்ப குரூயலஸ்ட் பனிஷ்மெண்ட். ஆமாம், கொடூரமான தண்டனை இதுதான். இந்த மாதிரி பனிஷ் பண்ணி பொண்டாட்டிக்கு விவாகரத்து கொடுக்க அது இடையூறாக இருந்து மறுத்தனால அவங்க பொண்டாட்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? மூணு வருஷத்தில் கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்க. ம் எனக்கு விவாகரத்து வேண்டாம்னு வாபஸ் வாபஸ் வாங்கிட்டாங்க. என்ன விவாகரத்து கிடைச்சா தான் நான் வாழ முடியுமா, இல்லைன்னா வாழ முடியாதா, பாடுறா அப்படின்னு போய் அவங்க ஃப்ரெண்டோட ஓப்பனாக வெளிப்படையாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? அப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சாவது வருஷம் அவங்க அந்த பையனோட அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்த அளவுக்கு அவன் பொண்டாட்டியும் வரல, அவனோட குழந்தையும் அனுப்பல. பொண்டாட்டியோட அப்பா அம்மா மாமனார் மாமியார் இருப்பாங்கள்ல, அவங்களோ மச்சானே மச்சினிச்சி அக்கா தங்கச்சி அவங்களுக்கு இருப்பாங்கள்ல, அவங்க சொந்தக்காரங்க யாருமே அளவுக்கு வரல. இப்படி வரா வராமல் போன பிறகு தான் கணவனுக்கு புரியுது, இனி அவன் வரமாட்டா. எவ்வளோ ரேட்டு பாருங்க. இது உறுதியாக தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுறான், இவன் போய் அப்ளை பண்ணுறான் இப்போ, ம் எனக்கு விவாகரத்து வேணுன்ட்டு. ஆனால் என்ன அங்கே என்ன நடக்குதுங்கிறீங்க, பொண்டாட்டி தரமாக இருக்கிறான். அதாவது முதல்ல அவ கேட்டால் இவன் தரமாக இருந்தான். இப்போது அதே விளையாட்டை அவ ஆட ஆட ஆரம்பிக்கிறான். அது எப்படின்னு இருக்கிறீங்க, அது கொஞ்சம் கொடூரமாகவே இருக்கும். அதாவது இந்த கவுன்சிலிங்கு கோர்ட்டுன்னெல்லாம் எல்லா இடங்கள்லையும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உளவியல் தந்திரம் ஒன்று இருக்குது. ஆமாம், சைக்காலஜிக்கல் ட்ரிக் என்ன தெரியுமா? பிரிந்து செல்ல விரும்புபவர் சேர்ந்து வாழ விரும்புபவரையே குற்றவாளியாக காட்சிப்படுத்தும் முறை. ஆமாம், இப்போ இந்த கேஸ்லேயே மனைவி தான் உண்மையில் பிரிஞ்சு போக விரும்புகிறாங்க. விரும்புறது மட்டும் இல்லை, வேறொருத்தரோட லிவிங் டுகெதர்லேயே இருக்கிறாங்க. கணவனோடு வாழும் எண்ணம் விருப்பம் அறவே இல்லை. ஆனாலும் கோர்ட்டில் என்ன தெரியுமா பேசுகிறாங்க? நான் சேர்ந்து வாழ விரும்புகிறேன், இவர் தான் விவாகரத்து கேட்குறாரு. ம் இப்படி விவாகரத்து கேஸ் போட்டிருக்கிறதே என்னைய அதே ஒரு வகையான டொமஸ்டிக் அப்யூஸ் தான், டார்ச்சர் பண்ணுதானே இது. ம் நான் உண்மையில் உண்மையில் நான் தான் பாதிக்கப்பட்ட நபர், என்னை காப்பாற்றுறது யாருமே இல்லை, இந்த க என்னுடைய கணவன் தான் என்னை விட்டு போகிறேங்கிறான், ம் இவன் தான் குடும்பத்தை உடைக்கிறான், அதனால் எனக்கு இழப்பீடு வேணும், அவ்வளோதான். இதன் விளைவு என்ன ஆகுது? கோர்ட்டோட சிம்பத்தி இருக்குல்ல, கோர்ட்டோட அனுதாபம் மனைவி பக்கம் திரும்பிடுது. ஏன்னா அந்த பொண்ணு தானே கல்யாணத்தை காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க இல்லையா? சட்டத்தை அவங்களும் இப்போ ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. இப்படி பயன்படுத்தினா பத்து வருஷம் ஆனாலும் டைவோர்ஸ் கிடைக்காது. டைவோர்ஸ் டிலே கூட ஜஸ்டிஃபை பண்ணிடலாம் ஈஸியாக. அதாவது இந்திய திருமண சட்டங்கள் இருக்குல்ல, இது திருமணத்தை காப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆ மற்ற நாடுங்க மாதிரி பிரிவை எளிதாக்க எழுதி எழுதப்பட்டவை அல்ல. அது தவிர இந்தியன் கோர்ட்ஸ் இருக்குல்ல, கோர்ட்டுக்குள்ள ஜட்ஜு ஷார்ட்டேஜ் இருக்குது. ரெண்டாவதா ஏற்கனவே எக்கச்சக்கமான கேஸுக்கு நிலுவையில் இருக்குது. அப்புறம் நம்ம கோர்ட்டுகள் பொறுத்த வரைக்கும் ஒத்திவைப்பு கலாச்சாரம் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் அட்ஜர்ன்மெண்ட். அதனால் டைவோர்ஸ் அர்ஜென்ட்னே பார்க்கப்படாது. அதாவது mental health damage legally invisible, தெரியாது. ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு ஹியரிங் போடுவாங்க, ஒரு வருஷத்துக்கு நாலு ஹியரிங்கு, நாற்பது ஹியரிங் ஆகும், பத்து வருஷம் ஆகும். இப்படி பத்து வருஷம் இழுத்தடித்து கல்யாணத்திலிருந்து விரும்புகிற ஒருத்தரை திருமணத்தை தொடர்ந்து வைத்திருக்க அவருடைய துணைக்கு சட்ட அதிகாரமே இருக்கக்கூடாது. அப்படி சட்ட அதிகாரம் கொடுக்கறது மாடர்ன் டெமோக்ரஸிக்கு எதிரானது. ஆனால் இந்தியா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக இருந்தாலும் இன்னும் இந்த சட்டம் இங்கே வரல. அது வரணும், ஆனால் அது இன்னும் வரல. அதனால் டைவோர்ஸ் எளிதாக கிடைக்கவே கிடைக்காது. குறிப்பாக ஆண்களுக்கு சுத்தமாக கிடைக்காது. இந்த சூழ்நிலையில் வேறு வழியெல்லாம் மறுபடியும் பஞ்சாயத்துக்கு போகணும். என்னம்மா இப்படி டைவோர்ஸ் வேணும்னு கேட்டேன், நான் கொடுக்கல. இப்போ இவன் கேட்குறான், நீ கொடுக்கலாம்ல கொடுக்கலாமில்லன்னு போனால் அவங்க முப்பது கோடி கொடுங்குறாங்க இழப்பீடு.
இன்னும் ஒரு வருஷம்தான் வாழ்ந்துருக்கிற, அது அவன் சொல்கிறான் முப்பது தடவையும் கூட நான் செக்ஸ் பண்ணலிங்க, இதுக்கு முப்பது கோடியா, எனக்கு ஒரு தடவைக்கு ஒரு கோடியான்னு கேட்குறான் அவன். இதை பார்த்து அவங்க என்னங்கிறாங்க, இங்கே பாரு அந்த பேரமெல்லாம் வேண்டாம், அமிக்கபிள் செட்டில்மெண்ட், நாங்கள் கேட்குறத கொடுத்தா நாங்கள் உன்னை வாழ விடுவோம், இல்லையா எப்படி எங்கள் பொண்ணை வாழ விடாமல் தடுத்த அதே மாதிரி உன்னை சாகிற வரைக்கும் வாழ விட மாட்டோம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் பார்ப்போம். ம் ஏன்னா அவங்களும் பணக்காரங்க அப்படி சொல்கிறாங்க. இப்போவே இந்த ஆணுக்கு பையனுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் டைவர்ஸ் வர்றதுக்கு ஐம்பது ஆகலாம். ஐம்பது வயசு வரைக்கும் நீ வந்து நிம்மதி கிடையாது. அதுக்கு பிறகு விவாகரத்தே கிடைச்சாலும் சுப்ரீம் கோர்ட்டில் கிடைச்சாலும் கூட புதிய வாழ்க்கை அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் என்ன ஆகும், ஒரு நாற்பது வயசு பொண்ணு கிடைப்பான். ம் நாற்பது வயசில் வர்ற பொண்ணு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் மனசார நினச்சி பாருங்க. அப்போது அவ அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸோடு வர்ற பொண்ணை வச்சுட்டு வாழும்போது அந்த வாழ்க்கை நிலைக்குன்னு சொல்ல முடியுமா? பெரும்பாலான இரண்டாவது திருமணங்கள் தோல்வியில் தான் முடிகின்றன. ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக நரகமாக தான் இருக்கும், அது சந்தேகமே வேண்டாம். ஸோ இப்படி இது ஒரு சம்பவம் இல்லை, நிறையா எல்லா குடும்ப வாழ்க்கையும் இப்படி தான் நடக்குது. இது மாதிரி வாழ்க்கையில் சிக்கிற ஆண்கள் இருக்காங்களே சிலர், தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் சொன்ன அனுபவத்திலிருந்து ஒவ்வொரு ஆணும் ஒரு பாடத்தை கற்றுக்கணும். அது என்னன்னா, மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களா, ஓகே, அதிகபட்சம் ஒரு மாதம். ஒரு மாதத்தில் இந்த தந்திராவளியில் தாம்பத்திய வாழ்க்கை புத்தகம் இருக்குல்ல, இதில் இருநூற்றி நாலாவது பக்கத்துலேருந்து இருநூற்றி இருபதாவது பக்கம் வரைக்கும் இருக்கிற விவாகரத்து குழந்தையின் மீது நிகழும் கொடூர தாக்குதல் அப்படிங்கிற அத்தியாயத்தை ஜெராக்ஸ் எடுத்து உங்கள் மனைவிக்கும் அவங்க குடும்பத்தினர் எல்லாத்துக்கும் படிக்கிறதுக்கு கொடுங்க. ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் முடிவு நல்ல முடிவு வரலையா என்ன பண்ணுங்க, இந்த புத்தகத்தையே ம் முழு புத்தகத்தையே வாங்கி அவங்க குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒன்று அனுப்புங்க. பத்து புத்தகம் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா போனால் போதும், அனுப்புங்க. அப்பப்போ ஃபோன் பண்ணி படிக்க சொல்லுங்கள். அவங்க முடிவு சொல்கிறதுக்கு ஒரு வருஷம் காலம் கொடுங்க. அதுக்கு பிறகும் கூட நல்ல முடிவு வர்ற அறிகுறி இல்லையா, மனைவி தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. மனைவி மட்டுமல்ல, அவங்க பெற்றோரும் உங்களை கழட்டி விடுறதுன்னு தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேயா? இதுக்கு ஆதாரம் வேணுமா? ஓகே. ரெண்டு வருஷமாக உங்கள் மனைவியோடு உங்களுக்கு உடல் உறவே நிகழவில்லை. ஓகே. உங்கள் குழந்தைய உங்கள் மனைவியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, நண்பர்கள்லாம் பார்க்குறாங்க, உங்கள் குழந்தையோட விளையாடுறாங்க, உங்கள் குழந்தைய அடிக்க கூட செய்கிறாங்க. ஆனால் உங்கள் குழந்தைய உங்களுக்கு பார்க்குறதுக்கு கூட அனுமதி இல்லை. டைவோர்ஸ் கேஸ் கோர்ட்டில் நடந்துட்டு இருக்குது. உங்கள் வீட்டு சாவுகளுக்கும் அவங்க வரல.
இதுதான் நிலைமைனா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே இருந்த அந்த திருமண உறவு நிரந்தரமாக முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். செத்து போச்சு, முடிஞ்சு போச்சு இல்லை, செத்து போச்சு. இனி அதை உயிர்ப்பிக்கவே முடியாது. பணத்துக்கு உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது. அதாவது பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க பாதுகாப்பற்ற நிலையில் வாழ முடியாதவர்கள். ஏதாவது ஒரு ஆணின் துணை கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை, எமோஷனல் சப்போர்ட் வேணும். இந்த நிலையில் இன்றைய பாதுகாவலனான தன்னுடைய கணவனிடமிருந்து ஒரு பெண் விடுதலை கேட்கிறாள்னாவே அந்த பாதுகாப்பு தர்ற இடம் வேறு யாரோ ஒருவரால் நிரப்பப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். இதை நேராக சொல்றதுன்னா என்ன, எப்படி சொல்லலாம்? உங்கள் மனைவியோட சட்டபூர்வ பாதுகாவலனா உங்களை தன் மனதளவிலிருந்து உங்கள் மனைவி விவாகரத்து பண்ணிட்டாங்க. சட்டப்படி விவாகரத்துங்கிறது இனி அவங்களுக்கு ஒரு தேவை, அது ஆனால் தேவையான குப்பை. ஆமாம், டைவோர்ஸ் கிடைச்சாதான் ஒரு பொண்ணு வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதெல்லாம் கிடையாது. டைவோர்ஸ் தேவையில்லை. ஆண்கள் இதை புரிஞ்சுக்கணும், ஏற்றுக்கணும். இதை ஏற்க மறுத்து அந்த மனைவியே தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறதுக்கு பாருங்க, இது காதல் கிடையாது. அதாவது ரோட்டில் விருப்பம் இல்லாமல் ஒரு பொண்ணு இருக்கா, என்னை லவ் பண்ண மாட்டேங்கிறா, அந்த பொண்ணு போய் என்னை காதலிக்கும்படி வற்புறுத்துறதுக்கு பாருங்க, அதுவும் விவாகரத்து கேட்குற ஒரு மனைவியை போய் நீ விவாகரத்துல தர மாட்டேன், எங்கூட வந்து வாழ்ந்ததாகணும்னு கூப்பிடுறதும் அந்த பெண்ணின் மனதில் உள்ள நம் மீதுள்ள வெறுப்பை அதிகரிக்குமே தவிர இணைந்து வாழ ஒருபோதும் உதவாது. அதனால் சொல்கிறேன், உறவை காப்பாற்றணும்னு நினச்சா அதிகபட்சம் ரெண்டு ஆண்டுகள் பிரிய விடாதீங்க. பிரிஞ்சு போனால் ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷத்தில் முடிவெடுக்காத உறவு பத்து வருஷம் ஆனாலும் முடிவெடுக்காது. ஒரு கால் பத்து வருஷம் கழித்து முடிவெடுத்து பிரிஞ்சவங்க ஒன்றா சேர்ந்தாலும் அந்த வாழ்க்கையில் ஜீவன் இருக்காது. அதுக்கு பதிலாக அங்கே என்ன இருக்கும்? கொலை வெறி தான் இருக்கும். ம் கொலை வெறி மிகுந்த அந்த வாழ்க்கையில் என்ன இருக்கும்? கொடூர முடிவுகள் தான் இருக்கும். ஒரு நூல் மாறினாலும் புருஷன் பொண்டாட்டி கொண்டு ஓடுவான், இல்லை பொண்டாட்டி புருஷன் கொண்டு ஓடுவான். ரெண்டு வருஷத்துக்கு மேலே பிரிஞ்சு இருக்கும் சேர்ந்தாங்கன்னா அங்கே கொலை தான் விழுகும், அது சந்தேகமே வேண்டாம். அதனால் புத்திசாலித்தனமாக நடந்துக்கோங்க. புத்திசாலித்தனங்கிறது என்ன? விலக விரும்பும் உறவை விலக விடாமல் பிடித்து கொள்வது புத்திசாலித்தனம் அல்ல. ஒரு உறவு முடிந்தது அப்படின்னு சரியான நேரத்தில் ஏற்றுக்கொள்வதே புத்திசாலித்தனம். ம் மனைவி கேட்ட உடனே விவாகரத்து கொடுக்கறதுங்கிறது உங்களுக்கு தோல்வி கிடையாது, அது வெற்றி உண்மையில். அதாவது முன்கூட்டியே உயிர் காப்புன்னு சொல்லலாம் அதையே. ம் மனசில் வச்சுக்கோங்க, மனைவி உங்களுடன் வாழ மறுப்பது உங்கள் மதிப்பை தீர்மானிக்காது, கண்டிப்பாக கிடையாது. அவங்களோட மனநிலையை தான் அது வெளிப்படுத்துதே தவிர, நீங்கள் இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலை இருக்கு இல்லையா, இந்த நிலை நிரந்தரம் கிடையாது. நீங்கள் அடுத்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. ஆகவே சரியான நேரத்தில் விடுவதே, போக விரும்புவரை விடுவதே ஞானம். அதுவே உயிர் காப்பும் கூட.
ஸோ இந்த உரை வந்து ஆண்களை தூண்டுற அறிவுரையும் கிடையாது, பெண்களை எதிர்க்கிற அறிவுரையும் கிடையாது. இது ரெண்டு தரப்பையுமே உயிரிழப்பிலிருந்து தடுக்கிற அறிவுரை, ரெண்டு தரப்பையும் மீண்டும் வாழ வைக்கிற அறிவுரை. அதனால் என்ன சொல்கிறேன்னா, யாராவது வீட்டில் பிரச்சனை இருந்ததுன்னு வைங்க, டைவ பிரிஞ்சு போகிற அளவுக்கு பிரச்சனை இருந்தாலே உடனடியாக ஆண்கள் தந்திரா கற்றுக்கோங்க. ம் கேஸு, கோர்ட்டு, போலீஸு, வக்கீல்னு போய் உங்கள் சொத்துல பாதி இழந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, அப்படியெல்லாம் போனீங்கன்னு வைங்க, உங்கள் இளமை காலம் பூரா சுயன்பத்திலேயே நீங்கள் வாழ வேண்டியிருக்கும். நினச்சி பாருங்கள், இளமையெல்லாம் சுயன்பத்திலேயே இழக்கலாமா? அப்படி இழக்கிறவன் அறிவானவனா? யோசிச்சு பாருங்கள். இது நான் இப்போ சொல்கிறது நீங்கள் மிரட்டலாக எடுத்தாலும் சரி, இல்லை அனுபவசாலி சொல்கிற அறிவுரைன்னு எடுத்தாலும் சரி, நான் அடிச்சடிச்சு சொல்கிறேன், தந்திரா கற்றுக்கோங்க. ஆண்களுக்கு இப்போ வர்ற பிப்ரவரி மாதம் ஏழு எட்டில் ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன், சென்னையில் நடக்குது, அதில் வந்து கலந்துக்கோங்க. என் சொந்த வாழ்க்கையில் நான் பெற்ற அனுபவத்திலிருந்து மட்டுமில்லை தம்பி, ம் ஒரு தந்திரா யோகியா எனக்கு ஏராளமான அறிவு இருக்குது. அந்த அறிவின் அடிப்படையிலையும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னுடைய கடமை. ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தந்திராவை கற்றுக்கோங்க. இதுதான் இன்றைய இல்லற வாழ்க்கையை நல்லா வாழ்றதுக்கு தேவையான அறிவு. இது இல்லைன்னு வைங்க, சொன்னால இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு, குழந்தைகிட்ட இருந்து பிரிஞ்சு வாழ்றது, இந்த வாழ்க்கை முறைக்கு தயாராகிக்கோங்க, அவ்வளோதான். நான் ஏன் இப்படி வெளிப்படையாக சொல்கிறேன் இல்லையா, கொஞ்சம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறேன்ல, ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாளைக்கு பொண்டாட்டி கைவிட்டு போன பிறகு ஐயா உங்களுக்கு தான் தெரியுமே, ஒரு வீடியோ கீடியோ போட்டுருக்கலாமே, ஆ சொல்லுவாங்கள்ல, கன்னத்தில் ரெண்டு அரை விட்டா சொல்லி கொடுத்துருக்கலாமே ஐயா அப்படின்னு கேட்கக்கூடாதுல்ல. அந்த சீனாக்காரி ஒரு ஜோக்கில் அந்த விவேக் சொல்லுவார்ல, ஏன்னா கன்னத்தில் ரெண்டு காரி துப்பி அரை விட்டா சொல்லிக்கலாம்டா, அது மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் இவ்வளோ கடுமையாக சொல்கிறேன், தந்திரா கற்றுக்கோங்க. இல்லையா சொன்னேன்ல, court case, separation from child, அந்த வாழ்க்கை முறைக்கு தயாராகிக்கோங்க. நன்றி, வணக்கம்.